ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா இட்லி பொடி செய்வது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு கடாய் வச்சுப்போம். வெயில் அடிக்கையிலே கடலைப்பருப்பு, பூண்டு இடித்து போட்டு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை கொஞ்சம், கடலை கொஞ்சம். இது வந்து பிள்ளைங்களுக்கு செய்கிறனால முந்திரி, பாதாம் கொஞ்சம், வரமிளகாய் இதெல்லாம் வந்து காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. காட்டு. இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா வறுத்து எடுத்துப்போம். ஃபஸ்ட்டு உளுந்தம்பருப்பு வறுத்து எடுத்துப்போம். வறுத்துக்கலாம். அடுத்து கடலைப்பருப்பு போட்டு வறுத்துக்கலாம்.
இங்கே பாருங்க, இது வந்து இப்படி ஆயிடுச்சு. இதை வந்து வேறு பேனில் போட்டுடலாம். இப்போ நல்லா கடலை போட்டு வறுத்தரலாம். இப்போ வறுத்தாச்சு. தோல் நீக்கி
சேர்த்துக்கலாம்.
சேர்த்துக்கலாம். பாதாம், முந்திரி லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க.
வறுத்துக்கலாம். அடுத்து கடலைப்பருப்பு போட்டு வறுத்துக்கலாம்.
இங்கே பாருங்க, இது வந்து இப்படி ஆயிடுச்சு. இதை வந்து வேறு பேனில் போட்டுடலாம். இப்போ நல்லா கடலை போட்டு வறுத்தரலாம். இப்போ வறுத்தாச்சு. தோல் நீக்கி
சேர்த்துக்கலாம்.
சேர்த்துக்கலாம். பாதாம், முந்திரி லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கருவேப்பிலை நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் மொறு மொறுன்னு ஆகுற வரைக்கும் வறுத்துக்கலாம். அதோட இந்த பூண்டை வறுத்தி
எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. கல் உப்பு வந்து மசாலாவுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாங்க.
தேவையான அளவு. இப்போது வறுத்த எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துடலாம். இது கூடயே பெருங்காயமும் சேர்த்துக்கலாம்.
ஏண்டி எனக்கே பயமா இருக்கு.
நெய் போட்டுக்கலாம். பாப்பா எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு, செம்மையா இருக்குமா?
நல்லா இருக்கா?
ம்.
சாப்பிடு.